ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் அஜித் சார் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் ஓடிடியில் எப்போது எந்த தேதியில வெளியாக போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம டிவி சேனல்ல எப்போது எந்த தேதியில வெளியாக போகுது அப்படின்றதுக்கான முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஒரு சில ஃபேன்ஸ் எப்போது ஓடிடியில் வெளியாகும் அப்படின்னு தான் ஈகரா வந்து வெயிட் பண்ணிட்டு வராங்க. தற்பொழுது ஓடிடிக்கான ரிலீஸ் தேதி குறித்து முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகி நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெற்று வருது. ஸோ படம் பார்த்தா நீங்க உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, விடாமுயற்சி திரைப்படத்தின் மூலம் லைகா நிறுவனத்துக்கு இருநூறு கோடி லாஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உறுதியா இருக்குது. விடாமுயற்சி திரைப்படம் லைஃப் டைமா உலகம் முழுவதும் நூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்றத மிகப்பெரிய டாஸ்கா வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இன்னும் நூறு கோடியை கூட விடாமுயற்சி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா வசூல் பண்ணல. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது விடாமுயற்சி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என நான்கு மொழிகள்ல வரும் மார்ச் ஏழாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல வெளியாக போறதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதனை தொடர்ந்து தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி சன் டிவியில விடாமுயற்சி திரைப்படத்தை ஒளிபரப்ப பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாம். அதாவது மார்ச் ஏழாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்திலும் ஏப்ரல் பதினான்காம் தேதி சன் டிவியிலும் விடாமுயற்சி திரைப்படத்தை ஒளிபரப்ப பிளான் பண்ணி வச்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.